நடைபெற காரணமான நம் பள்ளி முதல்வர் நா போதார் தீங்கொன்றை நாடார் தன் பணி புரிவதையே இவருக்கு ஈடார் சாயா தன்மையார் நம் பள்ளி முதல்வர் அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமையாளும் மன்றத்தில் நலமொன்றே எண்ணி நலம் சூழ வலம் வரும் நல்லார் தனித்திருந்து சாதிக்க வல்லார் தக்கவர்க்கு தக்கதினை தலை என்பதொரு தனிப்பெயர் நுட்பம். பணி சிறக்க பாதை அமைத்துக் கொண்டே தன் தனி தனித்திறனை காட்டும் நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நம் பள்ளியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பாய் கனிவாய் அருகிருந்து அரவணைத்தார், முற்றதோர் நட்பாக உடனிருப்பார். நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துமான உயர் திரு சின்னப்பா முதலியார் அவர்களின் வாரிசு நம் விழாவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்த சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பள்ளியின் மேம்படுத்துடன் கலந்து கொள்ளும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத் தலைவர் அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாக நன்றி. பதினாயிரம் நாட்கள் அன்னை ஆயினும் புண்ணியம் கோடி ஆன்றோர் ஏழைக்கு எழுந்தொழித்தல் என்ற பாரதியின் கனவை நம் மண்ணில் நனவாக்கி அறியாமை என்ற இருளகற்றி ஒவ்வொரு செயலுக்கும் உறுதுணையாய் பக்கபலமாய் துணை நிற்கும் பெற்றோர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்விழா வண்ணமயமாக ஒளிர
மூணு நிமிஷத்துக்கு ஆ பாட சொல்லட்டுமா?
ம்
ஏ ரெடி. கவனி.
ம் ம் சரி.
ஓகே மேடம்.
இதனை உணர்ந்து நமது ஆன்மீக ஊழியர்கள் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் சிறப்பாக வாத்தியார் பணியை பள்ளியில் பள்ளிகள் சாரதிகள் தெரியாமல் இலட்சியத்துடன் நமது நூறு ஆண்டுகள் வளர்ச்சி பெறுவதை படிக்கின்ற மாணவர்களும் முன்னறியவும் மனதிலும் முக்கியமாக தங்கள் பணியினை அவர்கள் தங்களது தலைமை ஆசிரியர் அவர்களும்
ஓகே, சிரிக்காதீங்க. நேரம் இல்லை, ஸ்ட்ரைட்டாக நில்லுங்க. ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக. அவங்க அவங்க அங்கே பார்த்து நேராக பார்த்துங்க.
அங்கே பாருப்பா, பாரு, கிட்டாரை பாருங்க.
சும்மா சும்மா சொல்லுங்க சார், சொல்லுங்க. அப்படியே
ஜெய் ஜன பாரத் ஜன மன
சிரிக்க கூடாதுப்பா.
விதா செய்யக்கூடாது. ஜனகண தந்து விதாதா ஜெய ஜன பாரத். நீங்க கூட பாடுங்க.
நம்முடைய புதுச்சேரி வரலாற்றில், புதுச்சேரி கல்வித்துறை வரலாற்றில் முதன்முறையாக இந்த இசையை வந்து சப்ஜெக்டாக நம்ம இங்கே இந்த சின்னத்தா ஹையர் செகண்டரி ஸ்கூலில் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். இதுக்கு உறுதுணையாக நம்முடைய கல்வித்துறையும் நம்முடைய பள்ளி முதல்வரும் ஆசிரியர் பெருமக்களும் உறுதுணையாக இருக்கிறாங்க. முதன்முறையாக இது ஒரு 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 செயல் நோக்கமாக, எப்படி சொல்கிறது, கட் பண்ணீங்களா? ஒரு ஒரு செயல் முயற்சியாக இது முத முதல்ல செஞ்சு ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்முடைய ப புதுச்சேரியில் இருக்கிற பாரதியார் பல்கலைக்கூடம் அப்படிங்கிற ஒரு மியூசிக் காலேஜ் இருக்குது. அதுக்கு முன்னோடியாக இங்கே அங்கே ப்ளஸ் டூ முடிச்சுட்டு போனால் தான் அங்கே வந்து டிகிரி முடிக்க முடியும். அதுக்கு முன்னோடியாக இங்கே ப்ளஸ் டூவில் நம்முடைய மாணவர்கள் வந்து இசையை முறையாக தியரி ப்ராக்டிக்கல் அப்படிங்கிற எல்லாமே சேர்ந்த மாதிரி இங்கே படிக்கிறாங்க. இதுக்கு முறையான சிலபஸ் இருக்குது, முறையான எக்ஸாம் இருக்குது. ப்ளஸ் டூ முடி முடிச்சு போகும்போது அவங்களுடைய மார்க் ஷீட்டில் இந்த மியூ மியூசிக் ஒரு சப்ஜெக்டாக வந்து இடம்பெற போகுது. இது முதன்முறையாக புதுச்சேரியில் முதன்முறையாக செய்ய போகிறோம். இதுக்கு நம்முடைய பள்ளி பள்ளியோட முதல்வர் பெரிய உறுதுணையாக இருந்திருக்கிறாங்க. இந்த இந்த வகுப்பறையை செஞ்சுருக்கிறாங்க. இங்கே இருக்க பல இன்ஸ்ட்ருமெண்ட் நிறைய செலவு பண்ணி பல இசைக்கருவிகளை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இதை மையமாக வச்சு இங்கே மாணவர்களுக்கு நாங்கள் பயிற்சி வச்சுட்டு இருக்கிறோம். நன்றி.